சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஜனாதிபதி அவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்திற்காக பேச வேண்டியவர் இந்த நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், இந்தந்த காரியங்களை ஜனாதிபதி உரை மீது இந்த கருத்துக்களுக்கு இதையும் சேர்த்து கொள்ளுங்கள், இப்படியெல்லாம் செய்தால் மக்களுக்கு நல்லது என்று ஒரு எதிர்க்கட்சி தலைவராக, அந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவி ஐயா வாஜ்பாய் அவர்கள், ஐயா அத்வானி அவர்கள், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள், திரு பிரணாப் முகர்ஜி அவர்கள் போன்ற தலைவர்களெல்லாம் இருந்து அலங்கரித்த அந்த அவையை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்பவர் ஏதோ மேடையிலே கேலி கிண்டலோடு பேசுவதைப் போல அந்த பக்கம் திரும்புவது, இந்த பக்கம் திரும்புவது, அரசியலமைப்பு சட்டப்படி சபாநாயகரை பார்த்து பேச வேண்டும், சபாநாயகருக்கு முதுவை காட்டிக்கொண்டு பேசுவது, எல்லோரையும் பார்த்து அவர் பெருமிதம் கொள்கிற வகையிலே ஒரு சுய விளம்பரத்திற்காக இதையெல்லாம் செய்வது, பார்த்தீர்களா நான் பேசுகிறேன் என்று ஒவ்வொருவரையும் பார்ப்பதெல்லாம் வேடிக்கையாக ஒரு கேலி கூத்தாக அந்த எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை கூட அவர் பெற தகுதி இல்லாதவரைத்தான் நேற்று காட்டியிருக்கிறது. இந்துக்களை பற்றி குறை சொல்வது, இங்கே இருக்கிற முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர் கூட இந்துக்களை திருடர்கள் என்று சொன்னார், இந்து என்றாலே திருடர் என்று சொன்னார், புதிய விளக்கமும் அதுக்கு சொன்னார். அதே காங்கிரஸ் கட்சி பல முறை காங்கிரஸ் தலைவர்கள் இந்துக்களையும் இந்துக்கள் சம்பிரதாயங்களையும் தொடர்ந்து கேலி கிண்டல் செய்து வந்திருப்பதை நாம் அறிவோம். அயோத்தி ராமர் கோயிலுக்கே நாங்கள் சென்று வணங்கக்கூடாது, யாருமே போகக்கூடாது என்று உத்தரவிட்டவர்கள் அயோத்தி கோயிலை பற்றி பேசுவதற்கு நடிப்பது, சிவபெருமான் அவருடைய படத்தை காட்டி பேசுவது, எந்த பிளக்கார்ட்ஸையும் எந்த படங்களையும் உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது என்ற நிலையில் ஒரு சிவபெருமான் படத்தை எடுத்து ஒரு காட்டுறார். இதே சிவபெருமான் படத்தை ஒரு பாஜக எம்பி எடுத்து காட்டி பேசியிருந்தால் ஐயோ இந்திய ஜனநாயகம் போச்சு, இங்கே வந்து மதவாத அரசியல் நடக்குதுன்னு கூக்குரல் போடக்கூடிய அந்த Rahul காந்தி அவர்கள் நேற்று இதை வைத்து பேசுகிறார். ஒட்டுமொத்த இந்துக்களையும் திருடர்கள், வன்முறையாளர்கள், உண்மைக்கு மாறானவர்கள், வெறுப்பை தூண்டுபவர்கள் என்று பேசுகிறார். பிரதமர் உட்பட எல்லோரும் எழுந்து அதை கண்டித்த பிறகு நான் அவர்களை சொல்லவில்லை, இந்துக்களை சொல்லவில்லை, இப்படி சொன்னேன், பாஜகவை சொன்னேன் என்று குழப்புகிறார்.
அக்னிவீர் திட்டத்தில் உயிரிழந்த அந்த நமது வீரர்களுக்கு எந்த உதவியும் செய்வதில்லை என்று சொல்வது, ஒரு பொய்யை சொல்லிவிடுவது. அதற்கு பிறகு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களிருந்து அவர்கள் மறைந்தால் 1 கோடி ரூபாய் கொடுக்கிறோம் என்ற உடனே அதை ஒற்றுக்கொண்டு பேசாமல் அடுத்த சப்ஜெக்டுக்கு போவது. எம்எஸ்பியின் பயனை விவசாயிகளுக்கு போய் சேரவில்லை என்று சொல்வது. அதை உடனே சவுகான் அவர்கள் இப்படியெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன பிறகு அதை விட்டு விடுவது. பாரத பிரதமர் இந்த முறை மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்ற பிறகு முதல் கையெழுத்து 9.6 கோடி விவசாயிகளுக்கு 20,000 கோடியை விடுவித்ததுதான் முதல் கையெழுத்து. அது Rahul காந்திக்கு தெரியும். ஆனால் திட்டமிட்ட ஒரு பொய்யை பேசிக்கொண்டே இருக்க வேண்டுமே, அதை விட்டு விடுவது. இப்படி ஒவ்வொரு துறையிலும் ஒரு பொய்யை சொல்வது, அதற்கு விளக்கம் கேட்டவுடன் ஓகே அதை விட்டுற இப்படி பேசுறது, சபாநாயகரை கிண்டல் பண்ணுறது, என்கிட்ட வந்து நிமிர்ந்து நின்று கை கொடுத்தீங்க, அவர்கிட்ட லேசாக தலை குனிஞ்சு கை கொடுத்தீங்க. அவர் அழகாக சொன்னார், வயதில் முதியவர்களை நாம் பாதம் தொட்டு கும்பிடுவது கூட நம்முடைய வழக்கம் அப்படின்னு அவர் தெளிவாக சொன்னார். அதுக்கு ஒரு கேலி கிண்டல். இப்படி ஒரு சபையை அநாகரிகமாக செய்தவர். அயோத்தியில் கோயில் கட்ட இடம் கொடுத்தவங்களாம் அனாதையாக விட்டுட்டோன்னு பொய் சொல்றது. ஆனால் உத்தரப்பிரதேச அரசு 4752 கோடி ரூபாய் 1700க்கும் மேற்பட்ட அந்த ஷாப் ஓனர்ஸுக்கு 4752 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. புள்ளி விவரம் தெரிஞ்ச பிறகு அதை விட்டுறது. இன்னும் அந்த ஷாப் கீப்பர்ஸுக்கெல்லாம் தனியாக ரீலொகேஷன் வேறு இடங்களும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறதையும் தகவல் சொன்ன பிறகு விட்டுறது. இப்படி அடுக்கடுக்காக மைக் ஆஃப் பண்ணுறாங்க, மைக்கு சுவிட்சே என் பக்கத்தில் இல்லை, எப்படி ஆஃப் பண்ணுறேன்னு கேட்குறார் அவர். கொடுத்த டயத்தை மீறி மீறி பேசுனா மைக் ஆஃப் பண்ணுறது மட்டும் இல்லை, இவர் சொல்லி நிறுத்துங்கள்னு சொன்னால் அங்கே மைக் ஆஃப் செய்யப்படும். சட்டத்துக்கு புறமா பேசினா மைக், இது எல்லா ஆட்சியிலையும் எல்லா சபாநாயகர்களும் செய்கிற வேலை. அப்படி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் குற்றங்காண்கிற வகையில் பேசக்கூடிய Rahul காந்தியை இன்றைக்கு இந்தியா ஒரு வேடிக்கை மனிதராக பார்த்து கொண்டிருக்கிறது.